பெண்களை அடிமையாக தான் வச்சிருந்த சமூகம் தான் உலகம் முழுதும். பெண்களை தெய்வமாக்கி உயர்வா வச்சிருந்த ஒரே சமூகம் தமிழ்குடி தான். ஆக இன்னைக்கு புதுசா வரவங்கலாம் அதே பண்ணி இதாண்ட அரசியல் அப்படிங்கிறது அண்ணனுக்கே பாடம் எடுக்கிறான். இப்ப அந்த பெண்களை கொண்டு அந்த பெண்களை கொண்டாடுறோம்னா இழிவுபடுத்திருக்கிறானுங்க, எல்லாரும் இழிவுபடுத்திருக்கிறான். ஏன்னா நீ பெண்களை அப்படி வச்சிருந்தா, நீ பெண்களை இப்படி வச்சிருந்தா, பெண்களை உன் காலுக்களை வச்சிருந்தா, மயிர்களை வச்சிருந்தா எல்லாம் இழிவுபடுத்திருக்கானுங்க. அதை வந்து இத்தனை ஆண்டு காலில் உயர்வுபடுத்துற ஒரே ஆளு அண்ணன் seeman. ஒரு கதை தான் அந்த ஆட்டி. இந்த ஆட்டிங்கிறது நம்ம வந்து எனக்கு இந்த முதல்ல அந்த பேரு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர வேண்டிய சேர்க்க வேண்டியிருக்குது. நம்ம என்ன ஒரு பெண் த ஆட்டினா தலைவி, பெண் தலைவி. உடனே இவன் சொல்றான், அவன் ஆணுக்கு அடிமையோட ஒஞ்சாதி அப்படின்ட்டான். பாருங்க எவ்வளவு உயர்வா வச்சிருக்கிறான். பெண் ஆட்டி, பெண் தலைவி, ஆட்டிங்கிறது தலைவி, அதுதான் ஆட்சி. என்ன ஆட்சி? அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி படம் வர்றது இல்லை, அதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்லைன்னு. வாய்ப்பு கொடுத்து அந்த ப்ரொடியூசருக்கு ரோட்ல போய் நிக்கிறதுக்கா? இங்க ஒரு சுவர் இருக்கு தெரியுமா? ஒரு சுவர் இருக்குது. என்ன சுவரு? ரெட் ஜெயின் ஒரு சுவர் வச்சுட்டு இருக்குது. அந்த சவரு செவரு அத்தனை சின்ன படங்களையும் காவு வாங்குது. சினிமா தான். நீங்க ஒவ்வொரு இயக்குனரும் சினிமா எடுக்கணும் சினிமா எடுக்கணும் ஊருக்கு இருந்து வந்து என்னை மாதிரி வாய்ப்பு தெரிந்து எவனாரும் சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ப்ரொடியூசர் நிறைய இருக்குதுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, இயற்கை மாற்றத்தை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதை அந்த அந்த நம்பிக்கையோட தான் காத்துட்டு இருக்கோம். ஆனாலும் நமக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன என்ன ஆனாலும் எல்லாரும் எனக்கு இன்னைக்கு கூட அந்த வேல்ராஜ் அவர் கேமராமேன் கேட்டார் என்கிட்ட, ஐயா சார் நீங்க என்ன பண்றீங்க, தொடர்ந்து பணம் எங்கிருந்து வருது, தொடர்ந்து படம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் படம் எடுக்க தானே வந்தேன்.
அழைக்கிறோம் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் இசக்கி_கார்வண்ணன் அவர்களை.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் குடியில் பெண்கள் முதலாம். உண்மையிலே எத்தனையோ பெண்கள் பற்றி படம் வந்திருக்கும், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் பெண்களின் புரட்சி பெண்கள் கதையை நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் இந்த படம் முதலாக இருக்கும். பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா, மண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னா பெண்கள் தான் முதல்ல வருவாங்கிறது நம்ம ஆதியில் நடந்த சம்பவங்கள். இன்னைக்கு தெரியும், உலகம் முழுதும் இராணுவத்தில் பெண்கள் இருக்கும். ஆனால் அதில் முதல் பெண்கள் பெண்கள் இராணுவம் அமைத்தது தமிழர்கள். அதனால்தான் அந்த பெண்களை நாம் தெய்வமாக வச்சிருக்கிறோம். அதை சொல்லுவாங்க, அகம் சரியாக இருந்தால் புறம் சரியாக இருக்கும். நான் அகங்கிறது பெண்ணு, புறங்கிறது ஆண். அதனால தான் நம்ம வந்து பெண்களை வந்து ஊருக்கு நடுவில் தெய்வமாக அம்மனாக வச்சிருக்கிறோம்.
அது வந்து அதே மாதிரி ஆணை வந்து நம்ம ஊருக்கு வெளியில் வச்சுருப்போம். அப்போ ஊர் நல்லா இருக்கணும், அந்த உலகம் நல்லா இருக்கணும்னாக்க பெண்களை தான் நம்ம போற்றணும், பெண்களுடைய வலிமையை உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையை அவர் சொல்லியிருக்காரு. அது ரத்தமும் சதயமாக சொல்லியிருக்கிற ஒரு கதையும் கூட. எங்கள் ஊரில் ஒரு சாமி உண்டு, அவங்க நிறைய தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஊருக்கு ஊருக்கு பெண்கள் தெய்வம், பெண்கள் தெய்வம் இருக்கும். உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது. பெண்களை அடிமையாக தான் வச்சிருந்த சமூகம் தான் உலகம் முழுதும் பெண்களை தெய்வமாக்கி உயர்வா வச்சிருந்த ஒரே சமூகம் தமிழ்குடி தான். ஆகையினால தான் நம்ம ஊருக்கு ஊர் தெய்வம் வச்சிருக்கிறோம். வேற எங்கேயும் நீங்க பாருங்க இருக்காது. அதில் எங்க ஊர் பக்கம்லாம் நிறைய தெய்வங்கள். அது ஆணவ கொலையால கொல்லப்பட்டா கூட நாங்கள் அந்த அந்த மனசாட்சி உறுத்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணை தெய்வம் கும்பிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பேச்சியம்மை, அது ஆணவ கொலை செய்யப்பட்ட பெண்ணு, அதனால அதை அவளை தெய்வமாக்கினாங்க. அதே மாதிரி இசக்கியம்மா, அது இசக்கியம்மா என்ன எப்படி தெரியும் இல்லையா, அவன் வந்து ஊரை பழி வாங்குறா, கை குழந்தையோட வந்து ஊரை பழி வாங்குறா. அவளை முதல்ல பழி வாங்கினது ஒரு, அது நம்ம சாதியை குறிப்பிட விரும்பல, ஆனாலும் இது வந்து தேவைப்படுது. ஏன்னா இங்கே எல்லாருமே அந்த சாதியை சுற்றி தான் அரசியல் சார்ந்து இருக்குது. அது ஒரு ஒரு பார்ப்பனர். அதுக்கப்புறம் அந்த அவளுக்கு ஒரு கோயில, அதுக்கு என்ன பண்றான் அவன், அவளை சாந்தப்படுத்தணும், உடனே அவளுக்கு ஒரு கோயிலை கட்டுறாங்க. அந்த வழியில் தான் கண்ணகி கூட. அப்போ இங்கே எல்லாமே என்ன பண்ணுது, புரட்சியாக இருந்தது பூராமே பெண்கள். அது உலகத்தில் எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்தது. இப்போ அந்த பெண்களை கொண்டு அந்த பெண்களை கொண்டாடுறோம்னா இழிவுபடுத்திருக்கிறானுங்க, எல்லாரும் இழிவுபடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நீ பெண்களை அப்படி வச்சிருந்தா, நீ பெண்களை இப்படி வச்சிருந்தா, பெண்களை உன் காலுக்களை வச்சிருந்தா, மயிர்களை வச்சிருந்தா எல்லாம் இழிவுபடுத்திருக்கானுங்க. அதை வந்து இத்தனை ஆண்டு காலில் உயர்வுபடுத்துற ஒரே ஆளு அண்ணன் seeman. அவன் தேடி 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 ஒவ்வொரு அவர் வேர்களை தேடி ஒவ்வொரு பெண்களை கொண்டு வந்து இப்படி இப்படி நம்ம சமூகம் இருந்திருக்கிறா அப்படின்னு கொண்டு வச்சா இன்னைக்கு புதுசா வரவங்கலாம் அதே பண்ணி இதாண்டா அரசியல் அப்படிங்கிறது அண்ணனுக்கே பாடம் எடுக்கிறான். எப்பவுமே அண்ணன் நம்ம இந்த சினிமா பத்தி தான் சொல்லணும், இருந்தாலும் அண்ணன் சினிமா தானே, அண்ணன் எங்க எல்லாத்தையுமே வந்து தம்பி மாதிரியே கடிந்து கொள்வார்கள். திராவிடன் வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நரம்பு புடைக்கா எல்லாத்தையும் பேசுவாப்புல, தத்துவங்களை தாங்கி நிற்கிற தலைவன் இல்லையா. ஆனா தம்பின்னு வரும்போது மட்டும் ஏய் ஏன்டா அவன் குறுக்கு மறுக்க ஓடி போயிட்டு இருக்கான் நான் சொல்லி வைடா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதுதான் அண்ணன் நினைப்பாப்புல. அண்ணன் உரிமையோட ஒரு தம்பியை கண்டிக்கிறாப்புல. ஏன்னா முன்னாடி வந்தவன், முன்னாடி களத்தில் நின்னவன், அது எப்படிப்பட்ட களத்தில் நின்ன, எந்த நேரத்தில் நின்னவன், பிற வலியோட பிறந்த அந்த ஒரு ரத்த பிளம்புல பிறந்த ஒரு குழந்தை naam tamilar katchi, அதுக்கு தலைமை தாங்கி நிற்கிறாப்புல அண்ணன். அதனால நம்ம அவரை வந்து எல்லாரும் பின்பற்றணும் அப்படிங்கிறதுனால தான் நானும் நமக்குள்ள என்ன இருந்தாலும் சரி அண்ணனை தேடி தேடி போறது அதுதான் காரணம்.
அதனால அண்ணன் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஆனால் வீழ்த்த முடியாத ஒரு மனிதன் இருக்கிறான்னா அண்ணன் seeman. ஏன்னா வேற எவனா இருந்தாலும் இந்த அரசியல் விட்டு ஓடி ஓடி போயிருப்பான். உங்களுக்கு தெரியும், நீங்க ஊடகத்தில் இருக்கிறீங்க எல்லாரும். ஏன்னா அவ்வளோ வீச்சு, கல்லும் சொல்லும் அவ்வளோ வீச்சு, எதையும் சேட்டை பண்ணாத ஒரு மனிதன் அது அண்ணன் seeman தான். யார் யாருனா இருந்தா ஐயோ தமிழ் தேசியமா ஒன்று இந்த திராவிட தேசத்து கூட போயிட்டு அவங்கள்ட்ட போய் கை கட்டி நின்றுப்பாப்ல, நிற்கவே இல்லை. ஆகையினால் அவன் வீழ்த்த முடியாமல் இருக்கிறான். அவனை அண்ணனும் தம்பிகளுமாக அவனை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இது அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான ஒரு கதை தான் அந்த ஆட்டி. இந்த ஆட்டிங்கிறது நம்ம வந்து எனக்கு இந்த முதல்ல அந்த பேர் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர வேண்டிய சேர்க்க வேண்டியிருக்குது. நம்ம என்ன ஒரு பெண் த ஆட்டினா தலைவி, பெண் தலைவி. உடனே இவன் சொல்றான் அவன் ஆணுக்கு அடிமை ஒரு ஒஞ்சாதி அப்படின்ட்டான். பாருங்க எவ்வளவு உயர்வா வச்சிருக்கிறான். பெண் ஆட்டி, பெண் தலைவி, ஆட்டிங்கிறது தலைவி, அதுதான் ஆட்சி. என்ன ஆட்சி ஆட்சி நம்ம அப்படி நம்ம எல்லாம் அப்படியே பண்றோம். அப்படிப்பட்ட ஒரு பெண்களை தாங்கி நின்ன ஒரு சமூகம், அந்த சமூகத்துக்காக அந்த ஒரு படம். அப்புறம் இங்கே வந்து இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி படம் வர்றதில்லை, அதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்லைன்னு. வாய்ப்பு கொடுத்து அந்த ப்ரொடியூசருக்கு ரோட்ல போய் நிற்கிறதுக்கா? இங்க ஒரு செவர் இருக்கு தெரியுமா? ஒரு செவர் இருக்குது. என்ன செவரு? ரெட் ஜெயின் ஒரு செவர் வச்சுட்டு இருக்குது. அந்த சவரு செவரு அத்தனை சின்ன படங்களையும் காவு வாங்குது. இன்னைக்கு தலை இந்த தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது, இது கேட்க முடியுமா? இன்னைக்கு வந்து அவங்க வந்து அதாவது இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து மக்கள் வந்து ஒரு படம் வந்துச்சுன்னா இன்னொரு கூட ஒரு படம் வந்து அந்த படம் பார்க்கறதுக்கு தயாரா இல்லை. அப்ப என்ன பண்ண, இந்த மாதிரி படங்கள்லாம் எல்லாரும் இந்த திருவிழா நாட்கள், இந்த பண்டிகை நாட்கள், அது தொடர்ந்து விடுமுறை வர்ற நாட்கள்ல தான் அந்த படத்தை வெளியிடணும். ஆனா அன்னைக்கு தான் என்ன பண்ணிருக்கிறான் உஷாரா, அன்னைக்கு தான் அவ்வளவு அந்த பெரிய பெரிய படங்கள் எடுத்துட்டு ஆயிரம் தேட்டருக்குன்னா ஆயிரம் தேட்டர் பிடிச்சி வச்சிடறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா நாலு வாரத்துக்கு அதுக்கப்புறம் சினிமா பார்க்க வரமாட்டான். ஏன்னா புல் படத்தை இதுல செலவு பண்ணிடுறான். நல்ல படங்கள் இருக்குமா இல்லையா? இல்ல எவ்வளவு கஷ்டமான ஒரு இது இருக்கு. அப்புறம் இந்த கஷ்டமான நல்ல படங்களை எப்படி கொண்டு வருவாங்க? அதாவது எப்பவுமே ஒரு ஓட்ட பந்தயம் என்னன்னா பத்து பேருக்கு ஓட விட்டு தானே நீங்க வந்து பார்க்கணும், எவன் முதல்ல வரான் எவன் ரெண்டாவது வரான்ட்டு. நீங்க ஒருத்தனே ஓட வச்சுட்டு வந்துட்டான் முதல்ல வந்துட்டான் முதல்ல வந்துட்டான்னா என்னடா பைத்தியக்காரன் இருக்கு. அதுதான் சொல்றோம், அந்த சுவர் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ் உலகம் திரை உலகம் விளங்க விளங்காத. அடுத்தாலே அந்த சுவருக்கு தலைமை தாங்கிற ஒரு இளவல் வந்தாச்சு. சினிமா தான் நீங்க ஒவ்வொரு இயக்குனரும் சினிமா எடுக்கணும் சினிமா எடுக்கணும் ஊருக்கு இருந்து வந்து என்னை மாதிரி வாய்ப்பு தெரிந்து எவனாரும் சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ப்ரொடியூசர் நிறைய இருக்குங்க. எங்க மேனேஜர்லாம் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, யாராவது ஒருத்தர் பிடிச்சி வந்துருவான். அப்படி வந்து என்ன இந்த படத்தை எடுக்கிறான்னு எடுத்த உடனே நேராக கொண்டு போய் ரெஜென்ட்ல கொடுக்குறோம், ரிலீஸ் பண்றோம், அதுக்கப்புறம் நம்ம ஓடிடிக்கு சன் டிவியில் விற்கிறோம், அப்படி இப்படி சொல்லி ஏமாத்தி கொண்டு வந்துருவாங்க. நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பேர் அப்படி ஏமாந்து வந்து அதுக்கப்புறம் காணாம போயிருப்பான். மறுபடியும் அடுத்த படம் எடுக்கவே முடியாது. இங்க தொடர்ந்து படம் எடுக்கிற ப்ரொடியூசர் இருக்கானா? கிடையாது.
மேனேஜர் எடுக்கிறாங்க. அது கூட இப்ப வந்து இப்ப அதுதான் இப்ப இந்த கடைசி கட்டத்துல நிக்குது. மேனேஜர்ஸ் எல்லாம் நான் வந்து மேனேஜர்ஸ் முதல்ல தயாரிப்பாளர் ஆகக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஹீரோ தாஜா பண்ணி நீ பத்து கோடி வாங்கிட்டு இருக்கியா, நீ இருபது கோடி உனக்கு சம்பளம், நீ கால் ஷீட் கொடுங்கன்னு அவன்கிட்ட தாஜா பேசி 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 வாங்கிட்டு அடுத்தால போய் பைனான்ஸ் அந்த ஹீரோவை காட்டி படம் வாங்குறாப்ல. அப்படி எத்தனை படம் நிக்குது? இந்த ராம் பிரபு இங்க இருக்கிறாரு, அவர் சினிமால அவ்வளவு மேனேஜரா இருந்தார், அவருக்கு தெரியும். அப்படி எத்தனை படம் நிக்குது இந்த பைனான்ஸ் வாங்கிட்டு. இன்னைக்கு பைனான்ஸ் என்ன கடைசியில் ஆகி போச்சு, பெரிய ஹீரோவுக்கு பைனான்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சிண்டிகேட் போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்ப இந்த தமிழ் திரை உலகம் எங்க இருக்கும்? ஆந்திரா பாருங்க, எல்லா இடத்துலயும் நல்லா இருக்கும். ஆந்திரால தயாரிப்பாளர் சினிமா இருக்குது, கர்நாடகால தயாரிப்பாளர் சினிமா இருக்குது, கேரளால இருக்குது, இந்தியில இருக்குது. அப்ப இங்க என்னத்த நீங்க என்ன பண்றீங்க? இங்க தேட்டரை பூரா ஆக்கிரமிச்சு வச்சு படத்தை எடுத்து ஓட விட்டுட்டு இருக்கீங்க. அது என்ன ஏதாவது உங்களுக்கு அந்த படங்கள் வந்து போனதுக்கு அப்புறம் இந்த என்ன இன்னைக்கு இருக்கிற பெரிய ஹீரோ படம் கூட நீங்க சொல்லுங்க, ஒரு வாரம் கழிச்சு அந்த அந்த படமோட பேரே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. இதெல்லாம் சங்கம் வச்சிருக்கிறாங்க, ஒருத்தரும் கேட்கறது இல்ல. எல்லாரும் அன்றாட வாழ்க்கை அவங்களுக்கு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, இயற்கை மாற்றத்தை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதை அந்த அந்த நம்பிக்கையோட தான் காத்துட்டு இருக்கோம். ஆனாலும் நமக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன என்ன ஆனாலும் எல்லாரும் எனக்கு இன்னைக்கு கூட அந்த வேல்ராஜ் அவர் கேமராமேன் கேட்டார் என்கிட்ட, ஐயா சார் நீங்க என்ன பண்றீங்க, தொடர்ந்து பணம் எங்கிருந்து வருது, தொடர்ந்து படம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் படம் எடுக்க தானே வந்தேன், படம் எடுக்க தான் வந்தேன். நான் ஒரு இடத்துல போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா போயிட்டு நின்னேன். நான் அதுக்கப்புறம் மாதிரி எனக்கு ஒரு அதுக்கப்புறம் நான் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு அசிஸ்டன்ட் இன்னைக்கு படம் எடுக்காமலே அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருந்து போனவன் நிறைய இருக்கிறான். அந்த வேதனை இப்ப அந்த உச்சக்கட்ட வேதனை அதுதான். கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடியும் பண்ண முடியாம எத்தனை இயக்குநர்கள் இருக்கிறான், படம் எடுத்தா அதை கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க. இப்போ அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுனால நான் என்ன பண்றேன், தொடர்ந்து படம் எடுக்கிறேன். ஏன்னா நான் படம் எடுக்க தான் ஒரு வந்தேன். நான் எங்கே போனாலும் பாம்பே எங்கே எங்கே போனாலும் சரி படம் எடுக்க தான் வந்தேன். நான் படம் எடுத்தேன். அதுக்கப்புறம் என்னை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து என்ன என்னுடைய இனம் செத்து கிடக்கும்போது ஒரு வலி தாங்க முடியாம யாரா என்னடா ஒருத்தன் இல்லையே ஒருத்தன் இல்லையே அது கேட்க ஒரு நாதி இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிவியில கூட போட விட மாட்டான், ஒன்றும் போடல. டைம்ஸ் டைம்ஸ் now சேனல்ல மட்டும் தான் போட்டிருக்கான். டைம்ஸ் அதில் பார்த்து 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 வேதனைப்பட்டு அதுக்கப்புறம் நானும் ஒருத்தர் என்னுடைய மேனேஜர் சினிமா மேனேஜர் நான் வந்து அதே நேரம் அதே இடம் படம் எடுத்துட்டு இருக்கிறேன். அந்த மேனேஜர் அவர் தான் அஜித் ரசிகர் மன்ற தலைவராக இருந்த ராஜா, அவர் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பியிருந்தேன். ஏன்னா அண்ணன் ஒரு ஆள் தனியாக இருக்கான்டா நம்மள போவோம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அவர் தெரியாது, அவன் மேனேஜரா இருக்கான்னு அவர் தெரியும்ட்டு அனுப்பியிருந்தேன். அவன் போயிட்டு வந்து சொன்னான், டேய் ஐயா என்கிட்ட சொல்றாப்புல, என்ன சார் அங்கே வேண்டாம் சார், ஏன்னா அவர் அங்கே வீட்டில் வந்து ஒரே கத்திட்டு கத்திட்டு இருக்காரு அப்படின்னு. என்னடா கத்துறாருன்னா, அண்ணா உனக்கு என்னென்ன ஆச்சு அண்ணா, உனக்கு என்ன ஆச்சு அண்ணா அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு அந்த தேதி அது. அப்ப இப்படிலாம் நம்ம இருக்கிற அந்த அதனால அந்த திசை மாறி மறுபடியும் அங்க போய் அண்ணன் கூட ஒரு பயணிச்சேன். இப்பவும் பயணிக்கிற அது வேற விஷயம். இப்ப எங்களால வெளியில ஏற எங்கேயும் போக முடியாது. அதனால சொல்றேன், எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் சரி, அங்க அந்த தமிழ் தேசத்துக்காக நீ என்ன சொல்லி seeman அவர்களை வீழ்த்த நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அவ்வளவு பேர் அவன் அங்கதான் இருப்பான். எங்க போனாலும் சரி தமிழ் தேசத்து அந்த சிந்தனையில தான் இருப்பான். இப்போ வந்து ஒண்ணும் இல்லை, நான் வந்து இது ஓப்பனாவே சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா இந்த கூட்டத்தை பார்த்து மிரட்டுற ஆள் கிடையாது அண்ணன். எந்த கூட்டத்தை பார்த்து மிரட்டுற ஆள் இல்லை. ஏன்னா நாங்க அண்ணன் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்துல நான் கன்னியாகுமரியில பேசிட்டு போயிருக்கிறோம் முத்துக்குமாருடைய ஜோதி எடுத்து அனுப்புறதுக்கு. சத்தியமா சொல்றாங்க, அந்த கடை வச்சிருக்க அத்தனை பேருமே மலையாளி, ஒருத்தன் கிடையாது. ஒன்றரை மணி நேரம் அண்ணன் பேசினாப்ல, இந்த இனத்துக்காக ஒன்றரை மணி நேரம் பேசினாப்ல. அப்படிப்பட்டவன்டா இந்த கூட்டத்தை காட்டி மிரட்டினெல்லாம் போயிட மாட்டான் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஏன்னா அவன் ஒரு கொள்கை தலைவர்னு ஒரு ஆளை பிடிச்சி அடிச்சான். கொள்கை தலைவர்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து அடிச்சாப்புல. அப்ப அண்ணன் அண்ணன் மட்டும் இல்ல, நம்ம சாட்டு திரும்ப ஓட ஓட அடிச்சான். ஓட ஓட அடிச்ச உடனே என்ன பண்றான் தெரியுமா டக்குன்னு, அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படம் எடுத்தாரு, பாபா படம். பாபா படம் எடுத்த உடனே பாமக என்னெல்லாம் பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ரீல் எல்லாம் வயலுக்குள்ள ஓட விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன நினைச்சாங்கன்னு தெரியுமா, சினிமாவில் வந்து அவர் நிஜமாவே இது வந்து நடந்தது எல்லாருக்கும் தெரியும், நீங்க பத்திரிகையாளர் இருக்கிறீங்க. இப்ப வந்து இனிமே சினிமாவில் இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு அவர் கொஞ்சம் பயந்துட்டாரு. பயந்த உடனே எல்லாரும் போய் சொல்லிருக்காங்க, நீ வந்து சிவாஜி கணேசன் வீட்டுல போய் அவரு அவங்க பிலிம்ல அவங்க கம்பெனி பேர்ல அந்த படத்தை தயாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த படம் அவர் சிவாஜி பிலிம்ஸ்ல நடிச்சாரு. ஏன்னா அவருக்கு பிரச்சனை வர மாட்டாரு. அதே மாதிரி இவங்க எல்லாம் எல்லாரும் தமிழ் தேசியக்காரெல்லாம் பெரியார்னு தூக்கி போட்டு அடிக்க போது டக்குன்னு இப்ப எம்ஜிஆர் அண்ணா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்ல. ஏ அப்பதான் அந்த வடிவேல் சொன்ன மாதிரி தான் இருக்கு, ஏ நீ எங்க போனா விட மாட்டேன்டா. அதனால அவன் மூத்தவன், அவன் தத்துவமா நிக்கிறான். நீ தலைவர்கள் பின்னாடி நிக்கிற, அவன் தத்துவத்துக்கு பின்னாடி நிக்கிறான். அதை யோசிச்சு தான் எல்லாம் நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க வந்து கூட்டங்கள் எதையுமே தீர்மானிச்சிடாது. சரி, நம்ம சினிமா பத்தி தான் பேசணும், என் அண்ணன் பேசுவாப்புல. அதனால இதோடு முடித்துக்கிறேன். இந்த படம் வந்து உறுதியாக தமிழ் இனத்துக்கான படம், தமிழ் பெண் இனத்துக்கான படம், தமிழர்களை பெருமைப்படுத்துவதற்கான படம். நான் கிட்டு பற்றி மற்ற டெக்னீஷியன் பற்றிலாம் இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு அப்புறம் பேசலாம்னு இருக்கிறேன். மற்றபடி யாரும் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.